Vijay அவர்கள் karur சம்பவத்துல எந்த ஒரு அந்த இறப்புக்கு அப்புறமா நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அப்புறமா இவர் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. அவங்கள போயிட்டு போயிட்டு பார்த்து ஆறுதல் சொல்றதுக்கும் சரி, போன் வாயிலாக பேசுறதுக்கும் சரி, அந்த அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, அந்த மக்களை போயிட்டு சந்திச்சு எந்த ஒரு ஆறுதலுமே சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய எல்லா அரசியல் தலைவர்களும் சரி, விமர்சகர்களும் சரி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு அவங்களுக்கு எல்லாம் இவர் ரியாக்ட் பண்ணணுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணல. ஒரு கரெக்டான நேரம் வரட்டும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த விஷயத்துல இப்போ வந்து ஒரு அவங்களுடைய நிர்வாகி மாவட்ட நிர்வாகிகள் போயிட்டு இரண்டு நாட்களாக அந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு இழப்புகளை சந்திச்ச மக்கள் கிட்ட போயிட்டு ஆஹ் அவங்களுடைய ஆறுதலையும் சரி ஆஹ் அனுதாபங்களை தெரிவிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்துல vijay அவர்கள் டைரக்டா வீடியோ கால்ல அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட இழப்புகளை இழந்த மக்கள் வந்து அவங்க டைரக்டாவே இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்க கூட இருந்திருக்கணும், ஆஹ் ஏன் குழந்தைகளை அனுப்புனீங்க, ஏன் பெரியவங்களை அனுப்புனீங்க, நான் உங்களை பார்க்காம போனது என்னோட தப்பு தான், சாரி மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட பேசியிருக்காரு. ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட பேசியிருக்காரு. அவர் வந்து சில சில பேர் சொல்றாங்க பேசும்போது அழுதுட்டாரு அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. இது வந்து நிறைய மக்கள்கிட்ட சில சேஞ்சஸ் ஏற்படுத்தியிருக்கும். ஆனா இதை பத்தி யாருமே விவாதிக்க யாரும் கிடையாது. இதற்கு காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, அகேன்ஸ்டா பேச நிறைய பேர் இருக்காங்க, அப்ஜெக்ஷனா பேச அவர் அவர் பண்ணதை அக்செப்ட் பண்ண யாருமே கிடையாது. அதான் விஷயம்.